அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசனைஞர்களுக்கு வரும் செவ்வாய் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில வரும் செவ்வாய் மகா அமாவாசையாக இந்த மாசி மாதத்தின் அமாவாசையாக அமைகிறதுங்க. அந்த வகையில் மிதுன ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் அன்று வரும் மாசி அமாவாசை எந்த நேரத்தில் அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டும், என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு ஒன்று பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது ஒரு முறை மற்றும் அதிகபட்சமாக இரண்டு முறை சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் வருங்க. சூரிய கிரகணம் அமாவாசை என்று தோன்றும் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மாசி அமாவாசை அன்று சூரிய கிரகணம் வருகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது அதிகபட்சமாக இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் ஏற்படுங்க. இந்த ஆண்டில் முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் ஏற்படுகிறது. இந்த அமாவாசை என்று தோன்றும் சூரிய கிரகணம் எப்போதுமே சூரிய கிரகணம் அமாவாசை என்று என்றும் சந்திர கிரகணம் பௌர்ணமி என்றும் நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரிய கிரகணம் என்பது மாசி மாதம் அமாவாசையான செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினேழு அன்று ஏற்படுகிறது. இந்த மாசி மாத அமாவாசை திதியை பொறுத்தவரைக்கும் பிப்ரவரி மாதம் இடையில் மாசி மாத அமாவாசை திதி திங்கள் மாலை தொடங்கி செவ்வாய்க்கிழமை மாலை வரை நீடிக்கிறது. எனவே மாசி மாத அமாவாசை என்று செவ்வாய்க்கிழமை என்று அனுஷ்டிக்கப்படுகிறதுங்க. அதே போல் கிரகணம் வரும்போது அமாவாசை தர்ப்பணம் செய்யலாமா என்று பார்க்கும்போது ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்களுக்கு வீட்டில் அல்லது நீர்நிலைகளில் தர்ப்பணம் அல்லது திதி கொடுப்பது வழக்கங்க. ஆனால் கிரகணம் வரும்போது எந்த எப்போது எப்படி திருஷ்டி எப்படி திதி கொடுக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த மாசி அமாவாசை தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் என்ன என்று பார்க்கும்போது பொதுவாகவே ஒவ்வொரு அமாவாசைக்கும் சூரிய உதயமாகும் நேரம் முதல் அதிகபட்சமாக நண்பகல் பனிரெண்டு மணிக்குள் அமாவாசை திதி கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் செய்பவர்கள் அல்லது எள்ளும் நீரும் மற்றும் இறைப்பவர்கள் கூட இதை பின்பற்ற வேண்டும். சூரிய கிரகணம் ஏற்படும் நேரம் என்ன என்று பார்க்கும்போது பிப்ரவரி பதினேழு அன்று வரும் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. எனவே அமாவாசை திதி எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் பற்றி கவலைப்பட வேண்டாங்க. அதே போல அமாவாசை திதியை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணம் பிற்பகல் மூணு மணிக்கு மேல் தொடங்கி ஐந்து மணி வரை நீடிக்கிறது என்பதால் மாசி மாத அமாவாசை அன்று கிரகணத்தால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த வகையில் மிதுன ராசனையர்களுக்கு இந்த மாசி அமாவாசையான தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை கேது முன்னேற்றத்தை தருங்க, புதிய வாய்ப்புகளை உண்டாக்கும். பாக்கியஸ்தானத்தில் பல கிரகங்கள் இருப்பதால் ஒன்பதாம் இடம் பலம் பெறுகிறது. அதோடு குருவினுடைய பார்வையும் அதற்கு இருக்கிறதுங்க. எனவே கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை சமாளிக்கும் அது அதையும் மீறி ஏதோ ஒரு கணக்குக்கு தெரியாத சக்தி உங்களை காப்பாற்றும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்க சிரமமின்றி நடக்க இருக்கு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்ள வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களான உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெற்றோர்களுடைய உடல் நலன்கள்ல கவனமாக இருங்க. அதே போல இத்தருணங்கள் பிறருடைய அதாவது மூன்றாம் நபரின் தலையீட்டை நீங்கள் அனுமதிக்க வேண்டாங்க. எனவே அதிக முயற்சியும் காண முடியாத சேவைகள். அதே போல் மனதை லேசாக வைத்துக் கொள்ளுங்க. இத்தருணங்களை எடுத்தோம் கௌத்தம் என இல்லாமல் தடாலடியாக எல்லாம் பொறுமையாக யோசித்து சிந்தித்து செயல்படுவதால் பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகான்கள் தரிசனம் மகத்தான திருப்தியை தரும். அது மட்டும் இல்லாம வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது.